சமந்தாவை சிக்க வைத்த வில்லங்க டாட்டூ அவருதான் காரணமாமே. நடிகை Samantha தற்பொழுது தமிழ் மற்றும் தெலுங்கு போன்ற மொழிகளில் முன்னணி நடிகையாக இருந்து வருகிறார். சினிமாவில் ஆரம்ப காலத்தில் திரைப்படங்களில் சைடு ரோல்களில் மட்டுமே நடித்து வந்த அவர் படிப்படியாக முன்னேறி தனது முயற்சியால் இன்று முன்னணி நடிகையாக இருந்து வருகிறார். தற்போது நயன்தாரா, த்ரிஷா போன்ற பிரபல நடிகைகளுக்கு இணையாக சினிமாவில் இருக்கும் நடிகைதான் சமந்தாவும். இந்த அளவிற்கு சினிமாவில் முன்னேற்றத்தை கண்டுள்ள சமந்தாவிற்கு இருக்கும் ரசிகர் பட்டாளமே தனிதான். Samantha என்றாலே பலருக்கும் ஃபேவரட் ஹீரோயினியாக இருந்து வருகிறார். என்னதான் சினிமாவில் பிரபல ஹீரோயினியாக இருந்தாலும் கூட இவருக்கும் சொந்த வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது. தமிழ் மற்றும் தெலுங்கு திரைப்படங்களில் நடித்து வந்த Samantha தெலுங்கு திரைப்படத்தில் நடிக்கும் நடிகரான நாகார்ஜுனாவின் மகனான நாக சைத்தன்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்கள் இருவரும் 8 வருடங்களாக காதலித்து வந்த நிலையில் இரு வீட்டார் சம்மதத்துடன் இவர்களின் திருமணமானது மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. திருமணத்தை கோவாவில் மிகவும் பிரம்மாண்டமாக நடத்திய இந்த தம்பதிகள் ரசிகர்கள் மற்றும் சினிமா பிரபலங்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் ஒரு ஃபேவரட் கப்பலாகவும் இருந்து வந்தனர். ஏற்கனவே இவர்களின் திருமணத்தின் போது Samantha அணிந்திருந்த புடவையில் நாக சைத்தன்யாவின் முகத்தை பதித்திருந்தார். இதிலிருந்து Samantha நாக சைத்தன்யாவை எவ்வளவு காதலித்தார் என்பது அனைவருக்கும் தெரிய வந்தது. Samantha மற்றும் NagaChaitanya ஜோடி ரசிகர்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டு வந்த சமயத்தில் இவர்கள் இருவருக்கும் இடையில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கடந்த 2021ஆம் ஆண்டு விவாகரத்து செய்து கொண்டனர். இவர்கள் விவாகரத்து செய்து கொண்டது பலருக்கும் சோகத்தை அளித்து வந்தாலும் கூட இவர்கள் இருவரும் அதை பற்றி எந்தவித கவலையும் கொள்ளாமல் தங்களுடைய வேலையில் கவனம் செலுத்தி வந்தனர். இந்த நிலையில்தான் சமந்தாவிற்கு திடீரென்று மயோசிட்டிஸ் என்ற நோய் பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். அதன் பிறகு தொடர்ந்து பல திரைப்படங்களிலும் சமந்தாவிற்கு தொடர்ச்சியாக வாய்ப்பு கிடைத்து அவருடைய கேரியரில் வெற்றியடைய அடைந்து வந்தாலும் நாக சைத்தன்யாவிற்கு அந்த அளவிற்கு எந்தவித திரைப்படமும் கை கொடுக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து சமீபத்தில் NagaChaitanya சமந்தாவிற்கு ப்ரொபோஸ் செய்த அதே நாள் அன்று சோபிதா அவர்களுடன் நிச்சயதார்த்தம் செய்து கொண்டார். இவர்களை நிச்சயதார்த்த புகைப்படம் சமீபத்தில் சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் ஆகி வந்தது. இந்த நிலையில் Samantha மற்றும் NagaChaitanya திருமணத்தின் போது தங்களின் காதலை வெளிப்படுத்தும் விதமாக இருவரும் பச்சை குத்தி கொண்டுள்ளனர். NagaChaitanya தனது வலது கையிலும் Samantha தனது இடுப்பிலும் குத்தி கொண்ட டாட்டுவானது விவாகரத்து ஆகியும் இன்னும் அழிக்காமல் உள்ளன. இது தொடர்ந்து அவர்களிடம் இது குறித்த கேள்வி கேட்ட பொழுது அதற்கு NagaChaitanya இதனை அழிப்பதற்கு இன்னும் யோசிக்கவில்லை என்றும் அதனை மாற்றுவதற்கு எதுவுமே இல்லை என்றும் பதிலளித்துள்ளார். மேலும் Samantha இந்த டாட்டு போட்டுக் கொண்டதற்கு மிகவும் வருத்தப்படுவதாகவும் இளம் வயதில் இருக்கும் அனைவரும் தயவு செய்து டாட்டு போட்டுக் கொள்ளாதீர்கள் என்றுதான் சொல்ல விரும்புகிறேன் என்று கூறி பதிலளித்துள்ளார். இந்த நிலையில் என்னதான் இவர்கள் இருவரும் விவாகரத்து செய்து கொண்டாலும் கூட எதற்காக இந்த டாட்டுவை அழிக்காமல் இருக்கிறார்கள் என்று இவர்களின் ரசிகர்கள் தொடர்ந்து கேள்விகளை எழுப்பிதான் வருகின்றனர்.